Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளி பயங்கர கோவமா சுந்தரிக்கு கால் பண்றாங்க. உங்களை நம்பி தானே அபியை நான் விட்டுட்டு வந்தேன். அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக நான் எப்படி எல்லாமோ பிளான் போட்டேன். அது எல்லாமே முறியடிச்சிட்டு கடைசியில போயும் போய் இந்த ராகவ் வந்து தாலி கட்டிட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. உடனே சுந்தரி, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எந்த பிரயோஜனமும் இல்லாம இந்த அபி வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு அவ ஆடாத ஆட்டம் கிடையாது, எனக்கு வர்ற கோபத்துக்கு அவளை கொன்னு போட்டுடலான்ற அளவுக்கு எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லிட்டு முரளி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முரளி, அவ என்னுடைய உயிர், அவ தான் என்னுடைய உலகம், அவளுக்கு மட்டும் ஏதாவது சின்னதா ஒரு தூசு கண்ணில் பட்டா கூட உங்களை நான் சும்மா விட மாட்டேன், உங்களுடைய சுய புத்தி என்னன்றதை நான் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சொல்லிடுவேன்றாங்க. என்ன முரளி, என்ன உன்னுடைய சுயரூபம் வெளியே வருது போல, என்ன நினைச்சிட்டு இப்படி பேசிட்டு இருக்க, போயும் போயும் அந்த அபிக்கிட்ட வந்து இப்படி இருக்கியே நீன்றாங்க. ஆமா, எனக்கு அஞ்சலியே பிடிக்கல, அஞ்சலியை நான் கல்யாணம் பண்ணதுக்கான ரீசன் என்னன்றது உங்களுக்கும் தெரியும், மறுபடியும் அதை பத்தி பேச வேண்டாம் நான் நினைக்கிறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு இனி அதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு என்ன, ராகவியும் அவளையும் பிரிக்கணும் அவ்வளோதானே, அவளை பிரிக்கணும் இதுதானே உன்னுடைய விஷயன்றாங்க. ஆமா, என்னால் அங்கே வர முடியாது, ஏன்னா ராகவுக்கு விஷயம் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும், அதனால நீங்க எப்படியாவது பிளான் பண்ணி ராகவ் அபி ரெண்டு பேரையும் பிரிஞ்சு போகிற மாதிரி பண்ணுங்க, அப்புறம் அபியோட மனசை மாத்தி நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு முரளி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.